அன்பான உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். இதை எந்த டாப்பிக்கில் வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க. இப்போ நான் பேச வந்துள்ள தலைப்பை வந்து தாய்மார்களுக்கு சொல்வதா, பெற்றோர்களுக்கு சொல்வதா, ஆசிரியர்களுக்கு சொல்வதா, பள்ளிக்கூடத்திற்கு சொல்வதா, இல்லை சமுதாயத்திற்கு சொல்வதா? இந்த காலத்து இளைஞர்கள் மிக மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டதற்கு காரணம் என்ன? என்ன காரணம்? வளர்ப்பு சரியில்லையா? இல்லை படிக்கிற ஸ்கூல் சரியில்லையா? இல்லை சமுதாயம் சரியில்லையா? எல்லாருக்கும் தெரியும், திருத்தணியில் நடந்த ஒரு மோசமான நிகழ்வு. ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த முப்பத்தோரு வயதான சூரஜ் என்ற ஒரு வாலிபனை வெறும் பதினேழு வயதே நிறைந்த நான்கு போதை ஆசாமிகள், சொல்லக்கூடாது குழந்தைங்க, பச்சிளம் குழந்தைகள், நாலு பேர் சேர்ந்து அந்த சூரஜ் என்ற ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த வாலிபனை கத்தியால் சரமாரியாக வெட்டி ரசிச்சிருக்காங்க. அதுதான் ஒரு கொடுமை. அவங்க திருவாலங்காடு, திரு அரக்கோணம், திருத்தணி நாலு பேர். திருத்தணி திருவாலங்காட்டில் ஏறினவங்க அங்கேயே ரகலை பண்ணியிருக்காங்க, கத்தியை காட்டி அருவாள். படிக்க வேண்டிய வயசில், புத்தகத்தை தூக்க வேண்டிய வயசில் பட்டாக்கத்தி அரிவாள் தூக்கிட்டு திரியிறானுங்க பதினேழு வயசு பசங்க. இதெல்லாமா வாழ்க்கை எதிர்காலத்துக்கு உங்களுக்கு நல்லதை கொடுக்கும்? சரி, இதுக்கு காரணம் என்ன? அது கூட பாருங்க, அடித்து அதை ரசித்து அதை வீடியோவாக எடுத்து இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணுறானுங்க. ம் அந்த வட அந்த ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த சூரேஜ் திருத்தணி ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு, திருவள்ளூர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு, ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. இப்போ எங்கன்னே தெரியல, அது அந்த பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் வந்து வேற கதை. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பெற்று போட்டு சில பெற்றோர்கள் விட்டுடுறாங்க. எப்படியாவது ஊரு மெய், யாரையாவது வெட்டு, யார் புடவையாவது உருவு, எந்த பொண்ணையாவது ரேப் பண்ணு, நாங்கள் பெற்றுட்டோம் அப்படின்னு விட்டுட்டு பிள்ளைங்களை ஒரு பக்கம் விட்டுறது, இவங்க ஒரு பக்கம் போகிறது. அதுக்கு எதுக்குங்க பெற்றுக்கணும்? பெற்றோர்களுடைய முக்கியமான கடமை தன் பிள்ளைகளை நல்லபடியாக வளர்த்து ஆளாக்கி சமுதாயத்துக்கு கொடுக்கணும். இதுதான் முக்கியமான ஒரு பொறுப்பு பெற்றவங்களுக்கு. எப்படியோ போ, எப்படியோ வளர்ந்துரு அப்படின்ட்டு விட்டுடுறது. ம் ஸ்கூலில் டீச்சர்ஸுங்க கண்டிக்கக்கூடாது.
ஒரு காலத்தை கண்டித்த பசங்கள்லாம் இன்றைக்கி நல்லா இருக்காங்க. டீச்சர்ஸுங்க கண்டிக்கக்கூடாது, கோவப்படக்கூடாது, அடிக்கக்கூடாது, ஏன்னா அவங்க தான் எதிரிகள். சரி, அப்படியே மீறி சமுதாயத்துக்குள்ளே வந்தால் சமுதாயத்தில் நிறைய சீர்கேடுகள். பெற்றவங்களுக்கு ஒரு முக்கியமான கடமை இருக்குங்க. தன் பிள்ளைகளை வந்து பெற்று சோறு போட்டு துணிமணி மட்டும் எடுத்து கொடுத்தா மட்டும் போதாது. சிறு வயதிலிருந்து நல்ல விஷயங்களை, நல்ல கருத்துக்களை, நல்ல பண்புகளை, நல்ல ஒழுக்கத்தை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது பெற்றோர்களுடைய கடமை. பிள்ளைகள் முன்னாடியே வந்து வீட்டில் சண்டை போட்டுக்கிறது, பிள்ளைகள் முன்னாடியே தகாத வார்த்தைகளை பேசுவது, பிள்ளைகள் முன்னாடியே வந்து கணவன் மனைவி அடித்துக் கொள்வது, வீட்டில் பெரியவங்க வந்தால் பெரியவங்களை கேவலப்படுத்துவது, இதெல்லாம் வந்து சின்ன பசங்களுடைய மனசில் வந்து ஆழமாக பதிஞ்சிடும். அந்த கெட்ட வார்த்தைகளை பேசும்போது, ஓ இதெல்லாம் வந்து பேசலாம் போல இருக்கே, அப்போது பசுமரத்தாணி போல் சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கு மனசில் பதியும். அப்போ பெற்றோர்கள் தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறது, குழந்தைகளிடம் பெற்றோர்கள் நிறைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. நல்லா வளர்த்து சமுதாயத்துக்கு ஒப்படைங்க. ஸ்கூலில் டீச்சர்ஸுங்க கண்டிக்கக்கூடாது, உடனே பெற்றோர்கள் போய் நிற்கிறது, எதுக்கு என் பிள்ளையை நீங்கள் கண்டிக்கிறீங்க, நானே ஒரு வார்த்தை கூட சொல்லி என் பிள்ளையை நான் திட்டினது கிடையாது, நீங்கள் எதுக்கு என் பிள்ளையை திட்டுறீங்க, எப்படிங்க பிள்ளை உருப்படும்? நீங்களும் கண்டிக்க மாட்டீங்க, ஸ்கூல்லேயும் கண்டிக்கக்கூடாது, சமுதாயில திருத்தாதுங்க, நாம தான் திருத்தணும். யார் எங்கேயாவது போ, எப்படியாவது கேட்டு சீரழி, படித்தா படி, படிக்காட்டி போ, எங்களுக்கு வேலை இருக்குது, அப்படிலாம் இருக்கக்கூடாதுங்க. குழந்தைகளை வளர்ப்பதில் பெற்றோர்களுக்கு முழு பொறுப்பு உண்டு. கவனிக்கணும். ஸ்கூல் விட்டு வந்தால் என்ன படித்த, என்ன பாடம் எடுத்தாங்க, உங்கள் டீச்சர் என்ன பாடம் எடுத்தாங்க, ஸ்டேஜில் என்ன சொன்னாங்க, நல்ல விஷயங்களை பேசுங்க, வாங்க போங்க, ஒழுக்கமான விஷயங்களை பசங்களுக்கு சொல்லி கொடுங்க பெற்றோர்கள். இப்போ நம்ம ஜென்ரேஷனில் ஓரளவுக்கு வளர்த்துட்டோம். இனி வர ஜென்ரேஷன் எப்படி இருக்கும்னே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நாடு வந்து ரொம்ப கெட்டு சீரழிஞ்சு நிற்குது. பிள்ளைங்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கணும் பெற்றோர்கள். அதுங்க நம்மளை பார்க்குதுங்க, நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நோட் பண்ணுதுங்க, நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் வேத வாக்கா எடுத்துக்குதுங்க. அப்போ நல்ல வார்த்தைகளை பேசும்போது குழந்தைகளுடைய மனசில் பதியும். நீங்கள் உங்கள் பெற்றவங்க கிட்ட, அதாவது பெற்றோர்கள் உங்களுடைய பெற்றவங்க கிட்ட நீங்கள் பேசும்போது மரியாதையாக பேசுங்க. இது உங்கள் குழந்தை பார்க்கும், அவங்களுக்கு உதவி செய்யுங்க. குழந்தைகள் முன்னாடி கணவன் மனைவியில் சண்டை போட்டுக்காதீங்க. இதெல்லாம் அதை பார்த்துச்சுன்னா ஓகே இப்படிலாம் இருக்கணும் போல இருக்குது, நம்மள பெரியவங்களானா இப்படி தான் இருக்கணும், நம்ம பெரியவங்களாயிட்டா நம்ம அப்பா அம்மாவை கொடுமைப்படுத்தணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அப்போது பெற்றோர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகள் முன்னாடி உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கணும், அவங்கள கவனிக்கணும். வயசானவங்களை கவனிக்கும் போது உங்கள் பிள்ளைகள் வந்து அதை பார்க்கும். அதை பார்த்துச்சுன்னா அது உங்களுக்கு வயசான பேருக்கு அந்த குழந்தைங்க ஓகே ஓகே நம்ம அம்மா அப்பா வந்து நம்ம தாத்தா பாட்டி நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க, அப்போ நாமளும் அவங்களுக்கு நல்லா செய்யணும் போல இருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு வயதான பேருக்கு அந்த குழந்தை வந்து செய்யும்.
அந்த குழந்தை செய்யும்போது அது பெத்த பிள்ளைகள் பார்க்கும். அப்போ நம்ம அம்மா அப்பா வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு செய்கிறாங்க, நம்ம வயசான பேருக்கு நம்ம அம்மாவுக்கு செய்யணும் அப்படின்னு. இதாங்க உளவியல். அதே மாதிரி பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு நீ மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க, ரொம்ப வாரி கொடுக்க வேணாம். ஒருத்தருக்கு ஒரு சாப்பாடு, ஒழுக்கமான வார்த்தைகள், நல்ல வார்த்தைகள் பேசும்போது ஓ இப்படி தான் பேசணும் போல இருக்கு, இது வந்து கெட்ட வார்த்தை போல இருக்கு அப்படின்னு அந்த குழந்தைங்க நோட் பண்ணும். அப்போ கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது. குழந்தைகள் தெரியாமல் ஒரு வார்த்தை பேசிட்ட கூட வாய் மேலேயே ஒன்று போடுங்கன்ற. இந்த பிள்ளைங்கன்ற பேரில் வந்து சுற்றி நிற்குதுங்க பாரு, கலர் கலராக முடிய வெட்டுக்குன்னு, கலரிங் பண்ணிக்கின்னு, முக்கா ஃபேண்ட்டை போட்டுக்கிட்டு, கலர் கலராக ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, வாயில் பான் பராக்கு போதை ஏதாவது வச்சுக்கிட்டு அப்படியே சுற்றி வருதுங்க. பட்டாக்கத்தி எடுத்துக்கணும், தன்னை பார்த்தா எல்லாரும் பயப்படணும், நம்மளை வந்து பேட்டை ரவுடின்னு நினச்சிக்கணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி பிள்ளைங்களை தயவுசெய்து வளர்த்து சமுதாயத்துக்கு கொடுக்காதீங்க. அது நமக்கும் ஆபத்து, மற்றவங்களுக்கும் ஆபத்து. இன்னொரு விஷயம், இந்த பிள்ளைங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பதினேழு வயசு பிள்ளைங்கள், அதாவது பதினெட்டுக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்கள் வந்து நம்ம இந்த மாதிரிலாம் தப்பு செய்தால் நமக்கெல்லாம் வந்து பெருசாக தண்டனை கிடைக்காது, சட்டத்தில் தண்டனை இல்லை. என்ன மிஞ்சி போனால் சீர்திருத்த பள்ளியில் சேர்ப்பாங்க, அங்கே மூணு வேளை சோறு போடுறாங்க, தூங்கிறதுக்கு இடம் இருக்குது, பெருசாக ஒன்றும் தண்டனை கொடுக்க மாட்டாங்க. அந்த ஒரு தைரியமும் இந்த பிள்ளைங்களுக்கு இருக்குங்க. ஆனால் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒரு சட்டம் வந்துருக்குதுன்னு நினைக்கிறேன். இருபத்தோரு வயசுலேருந்து தப்பு செய்தால் என்ன தண்டனை கிடைக்குமோ அந்த தண்டனை இந்த பசங்களுக்கும் கிடைக்கணும். தண்டனை சட்டம் ஒன்று கடுமையாக்கப்பட்டால் தான் இந்த மாதிரி தவறுகள் குறைக்கப்படும். சரிங்களா? தயவுசெய்து பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்ப்பதில் கவனம் செலுத்துங்கள். இனி வரும் ஜென்ரேஷன் ஆகுது, ஏன்னா இன்னும் காலம் வந்து மோசமாக போயிட்டுருக்கு. சரிங்களா? சும்மா நம்ம ஏதோ நம்ம பெற்றுட்டோம், வளர்த்துட்டோம், காலைல ரெடி பண்ணோமா, சோத்தை போட்டோமா, ஸ்கூலுக்கு அனுப்பினோமா, நம்ம வேலைக்கு போகிறோமா வரோமா, எங்கள் குழந்தைங்களுக்காக தாங்க நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். அப்போ அந்த குழந்தைங்களை வளர்த்து நல்ல படிப்பு கொடுத்து நல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து, பிறரையும் தன்னை போல் நேசி, மற்றவங்கிட்ட தகாதபடி பேசாத, மற்றவங்களை நேசி, இது வந்து கெட்ட வழி, இது தவறான வழி, இது குட் டச், இது பேட் டச் அப்படின்னு பெண் பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும், ஆண் குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அப்போ தான் சமுதாயம் சீர்படும். பெற்றோர்களுடைய கடமை என்னன்னு கேட்டிங்கன்னா, தன் பெத்த பிள்ளைகளை ஒழுக்கமாக வளர்த்து, நல்லபடியாக வளர்த்து, நல்ல கல்வியை கொடுத்து இந்த சமுதாயத்துக்கு ஒப்படைப்பது தான் ஒவ்வொரு குடும்பத்தின் பெற்றோர்களுடைய கடமை. இப்படி ஒவ்வொரு பெற்றோர்களும் தன்னுடைய கடமைகளை ஒழுங்காக செய் ஒழுங்காக செய்தால் ஓரளவுக்கு சமுதாயம் வந்து சீர்படும். தனக்கு என்ன, எப்படி போனால் என்ன, அம்மா என்ன, யாரையோ வெட்டிக்கிறான், எந்த பொண்ணையாவது ரேப் பண்ணிக்கிறான். பெண்களை பெண்களாய் மதிக்க சொல்லிக் கொடுங்க பெற்றோர்கள். வெளியே போகிற பெண் பிள்ளைக்கு நம்ம என்ன சொல்கிறோம், வெளியே போனால் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துருமா அப்படின்ட்டு சில புத்திமதிகளை நம்ம பெண் பிள்ளைகளுக்கு சொல்லி அனுப்புகிறோம். பெற்றோர்கள் ஆண் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சின்ன வயசுலேருந்து இதை போதிக்கணுன்ற நான். வெளியே போகிறப்பா பெண்ணை மதிக்க கற்றுக்கோ, அம்மாவா பாரு, சகோதரியா பாரு, சரியா? பெண்ணை வந்து தெய்வமாக பாரு, எந்த பெண்களையும் தவறான எண்ணத்தோடு பார்க்காத அப்படின்னு அந்த சின்ன வயசுலேருந்து நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா, அந்த சின்ன வயசுலேயே பசு மரத்தாணி போல் அது உங்களுக்கு பதிஞ்சிச்சுன்னா, அந்த டீனேஜ் வயசு வந்தோடனே எந்த வித கெட்ட எண்ணத்தோட எந்த பெண்களையும் இந்த குழந்தைங்க பார்க்க மாட்டாங்க. சொல்லி வளர்க்கணும். சின்ன வயசுலேருந்து எந்த வி விஷயத்தை நம்ம விதை போடுறோமோ அதை தாங்க வளர்ந்து பெரிய ஆலமரமாக வந்து நிற்கும். குழந்தைங்களுக்கு தயவு செய்து பெற்றோர்கள் தினமும் ஒரு மணி நேரமாவது ரெண்டு மணி நேரமாவது குழந்தைங்களோட உட்கார்ந்து பேசுங்க. நல்ல வார்த்தைகளை பேசுங்க. இது வந்து கெட்ட வார்த்தை, அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. இது கெட்ட வார்த்தை, இதை பேசக்கூடாது. இதுதான் நல்ல வார்த்தை, இதுதான் பேசணும். ஒழுக்கம் விழுப்பும் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இது பெண் பிள்ளைகளுக்கு மட்டும் கிடையாது, ஆண் பிள்ளைகளுக்கும் உரிய திருக்குறள் தான். அதனால ஒவ்வொருடைய பெற்றோருடைய கடமை வெறும் நம்ம சோறு போட்டோம், துணிமணி வாங்கி கொடுத்தோம், ம் அப்படி கிடையாதுங்க. எப்படியாவது வளர்ந்துட்டு போட்டோம் அப்படி இல்லை. சமுதாயத்துக்கு ஒவ்வொரு பெற்றோர்களும் தன் பிள்ளைகளை ஒழுக்கமான முறையில் வளர்த்து சமுதாயத்துக்கு நல்ல மகனாக மகளாக ஒப்படைக்க வேண்டியது தான் பெற்றோர்களுடைய கடமை. இதை செய்துட்டாவே இந்த மாதிரி இந்த பிள்ளைங்கள் ஆ இந்த மாதிரியே தெரியாதுங்க. எவ்வளோ பெரிய ஒரு கொடுமை. அந்த பையன், இந்த சூரஜ் என்ற பையன் எவ்வளோ கதறி இருப்பான். நிறைய நடக்குது. படிக்க படிக்க வேண்டிய வயசில், புத்தகத்தை எடுக்க வேண்டிய வயசில் பட்டாக்கத்தியை தூக்கின்னு திரியுதுங்க. பெண்களுக்கு அச்சுறுத்தை உண்டாக்குதுங்க, வெட்டுதுங்க. அந்த பயம் இல்லை பாரு, சட்டம் நம்மளை தண்டிக்கும் பயம் இல்லை பாருங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. தயவுசெய்து பெற்றோர்கள் இனி வர ஜென்ரேஷனாவது நல்லபடியாக வளர்ப்போம். எல்லாருக்கும் இது பொருந்தும். நல்லபடியாக வளர்த்து சமுதாயத்துக்கு ஒப்படைப்போம். நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்க்குறீங்களோ ஆஸ்தி சேர்க்குறீங்களோ அது முக்கியம் கிடையாது. கல்வி என்ற செல்வத்தை கொடுங்க, ஒழுக்கம் என்ற ஒழுக்கத்தை போதிங்க, நல்ல வார்த்தைகளை பிள்ளைகளுடைய மனசில் விதை போடுங்க, குட்டச்ச விதை போடுங்க. பெண்களை பெண்களாய் தன் சகோதரியா தன் தாயா மதிக்க சொல்லி கொடுங்க. இப்படிலாம் செய்தாவே சமுதாயம் ஓரளவுக்கு சீர்படும். எல்லா பெண்களையும் வந்து காம நோக்கத்தோடு பார்க்கக்கூடாதுன்றதை சொல்லிக் கொடுங்க. சின்ன வயசுல விதையை போடுங்க, பேசுங்க குழந்தைங்க கிட்ட. பிள்ளைகள் முன்னாடி கணவன் மனைவி சண்டை போட்டுக்காதீங்க, அசிங்க அசிங்கமாக வார்த்தைகளை திட்டிக்காதீங்க. அவங்க முன்னாடி உங்கள் பெற்றவங்களை, அதாவது வயசானவங்களை மரியாதையாக நடத்த பாருங்க. அப்போ தான் உங்களுடைய பிள்ளைகள் உங்களை நடத்தும். இதான் உளவியல். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான் நாளைக்கு உன் பிள்ளைகள் உங்களுக்கு செய்யும். இதுதான் உளவியல். இது தயவுசெய்து பாருங்க, சரிங்களா? எல்லா பெற்றோர்களுக்கு தான் சொல்கிறேன், பிள்ளைகளை ஒழுக்கமாக வளர்த்து சமுதாயத்துக்கு ஒப்படைப்போம். இனி இந்த மாதிரி தவறுகள் ஓரளவுக்கு குறைக்கப்படும் என்பது என்னுடைய ஐடியா, சரிங்களா? இந்த நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திரும்ப சொல்கிறேன், இது எடிட்டிங் கிடையாது. ஒரு முறை மனசில் வந்தது நான் பேசிட்டேன். இதில் ஏதாவது குற்றங்கள் இருந்தால் மன்னிச்சிடுங்க. உங்கள் கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். பெற்றோர்களுடைய கடமை பிள்ளைகளை சரியான முறையில் வளர்த்து சமுதாயத்துக்கு ஒப்படைக்கணும்.
இதுக்கு முழு பொறுப்பும் ஆசிரியர்களும் பள்ளிக்கூடங்களும் தான். நல்ல விஷயங்களை போதிக்கணும், நல்ல கருத்துக்களை சொல்லணும். எல்லாம் போதிக்கிறாங்க, நல்ல விஷயங்களை போதிக்கிறாங்க, நல்ல கருத்துக்களும் சொல்கிறாங்க. இந்த பிள்ளைங்க ஏற்றுக்கிறது கிடையாது. அப்படியே நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக சொன்னால் அதை வேறு மாதிரி திரித்து வேறு மாதிரி ஒரு விஷயத்தில் கொண்டு போய் பெற்றோர்கள் வந்து ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ்கிட்டையும் பிரின்ஸ்பால்கிட்டையும் சண்டை போடுறது. என் பிள்ளைய நான் அடித்தது கிடையாது, என் பிள்ளைய ஒரு வார்த்தை சொன்னது கிடையாது, நீங்கள் ஏன் இப்படி சொன்னீங்க அப்படின்னா டீச்சர்ஸுங்க கண்டிக்கக்கூடாது, திட்டக்கூடாது அப்படின்னா உன் பிள்ளைய வீட்டில் வச்சுக்கோ. எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குங்க. ஒரு பிள்ளையை வளர்க்குறதுக்கு பெற்றோர்களுக்கும் பொறுப்பு இருக்குது. ஸ்கூலில் தான் நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. சமுதாயத்துக்கும் பொறுப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் பெற்றோர்கள் இனி வர ஜென்ரேஷனையாவது நம்ம நல்லபடியாக வளர்த்து சமுதாயத்துக்கு ஒப்படைப்போம். இது நம்ம குழந்தைங்களுக்கு பாதுகாப்பும் தரும், சமுதாயத்துக்கும் பாதுகாப்பு தரும், பெண்களுக்கும் பாதுகாப்பு தரும். குழந்தைங்களும் நல்லபடியாக வளர்ந்து அதனுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏதோ என் மனசில் பட்டது நான் சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம்.